ஐயா, இருப்பதிலே பெரிய வீடு
பஸ்ல வந்து ஊர்ல திருவிழா நடக்குது. நாங்க பார்த்துட்டேன். ஊர்ல வந்து ஸ்கூல் லீவ் போட விட மாட்டாங்க.
என்ன ஒரு பத்து சதுர வீடு இருக்குமா?
அது ஸ்கூல்ல போய்
ஏய் டாக்டர் சார் அடிப்பாங்கடா.
சரி அட சிரிப்பா இருக்கும்.
அப்புறம்
ஒரு பத்து சதுர வீடு இருக்குமா?
அதை விட பெருசாயா, அதை விட பெருசா.
ஒரு ஐம்பது சதுர வீடு, ஒரு நூறு சதுர வீடு.
அட என் மூத்தத்தை முடிக்கிறா.
என்ன சொல்ற?
ஒரு சத்தல ஒரு வீடாக
சரி, அதெல்லாம் போகட்டும். சென்னை மாநகரிலே முதன் முறையா கட்டாங்க எல்ஐசி பில்டிங் பதினான்கு அடுக்கு மாடி.
மாட்டுக்கா இருப்பேன், மிஷின் இருப்பேன்.
அவ்வளவு பெரிய வீடு இருக்குமா?
எல்ஐசி
ஆமாடா,
பில்டிங்க
மவுண்ட் ரோட்ல பதின
உண்மைதான்டா. பதினான்கு அடுக்கு மாடிடா. என்ன சிரிக்கிறான்?
எல்ஐசி பாத்ரூம் அந்த மாதிரி
ஏன்டா சிரிக்கிறான்?
ஏய்
பதின
நல்லா தான்டா இருந்தா. டேய் டேய் டேய்,
ஏய், என்ன சிரிக்கிற?
அட மதுரை வீட்டுடா.
பதினான்கு அடுக்கு மாடிடா எல்ஐசி பில்டிங்.
என்ன என்ன கேளாண்டா.
முன்னுக்கு வாடா, முன்னாடி வா, முன்னாடி வா, முன்னுக்கு வா. வாடா இங்க.
அவங்க பாத்ரூம் சொல்லாத்தீங்களா?
இடம் வசதி போட்டு வாங்க.
எல்ஐசி பாத்ரூம்.
பதினான்கு அடுக்கு மாடி.
ஏய்
பதினாலு அடுக்கு மாடி,
கால் மேல கால் கால் மேல கால் போட்டோம்னா சேர்ல உட்காந்துட்டு வேற
அவங்க போறதுக்கு தான் இடம் வச்சுட்டு பேசுகிற. அவங்களுக்கு கால், அவங்களுக்கு கால் கட்டுவீங்களா? சொல்லு.
பதினாலு அடுக்கு மாடி எல்ஐசி.
மாடி எல்ஐசி பில்டிங்
எல்ஐசி தான் என் வீட்டு பாத்ரூம்.
பாத்ரூம்
ஆனா போட்டோம்.
ஒரு நாலு நாளைக்கு நல்லா இருக்கு.
அதுக்கப்புறம்
எத்தனை நாய்
ஐயா உக்காருங்க ஐயா,
சேர்ல போய் உட்காரு. சேர்ல
ஐயா,
ஐயா உக்காருங்க ஐயா,
கால் மேல அவன் உட்கார கால்
தவறாக பேசியிருந்தா அடிச்சிருந்தா மன்னிச்சிருங்க, உட்காருங்க.
உக்காருங்க ஐயா, ஐயா
வேணாம் வேணாம், ஏய்
இல்ல உட்காருங்க.
ஐயா உட்காரு, ஐயா உட்காருங்க ஐயா, ஐயா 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 வாங்க ஐயா, உக்காருங்க
வேணாங்க.
கை கால் அமுக்கி
ஐயா,
எல்ஐசி பில்டிங்கே வீட்டு பாத்ரூம்னா வீடு எவ்வளவு பெரிய வீடு இருக்கும்?
ஐயா.
இல்லங்க, நீ மன்னர் வேஷக்காரு,
இல்லைங்க ஐயா.
மன்னனாவது மாடு மேய்க்கிறவனாவது நீங்க உட்காருங்க.
டேய் அடிப்பாரு.
அவங்க இருக்கிற பிச்சைக்கார பையன், நீங்க உட்காருங்க ஐயா, நீங்க உட்காருங்க.
ஆமா, அவன் சொல்றதுதான் உண்மை.
அதான் உண்மைதானா?
அதான் உண்மை, உட்காரு.
இல்ல நீங்க நான்
இல்ல உட்காருங்க. எல்ஐசி பில்டிங்கே வீட்டு பாத்ரூம்னா வீடு எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்?
அட உட்காருங்க ஐயா.
அப்ப உக்காரலான்ற அனுபவிப்போம்.
உட்காருங்க ஐயா.
இந்த பதவி நலிக்குமோ நலிக்காதோ என்ன கதியாகும்?
ஐயா
இன்னும் ரெண்டு மாசம் நம்ம
ஐயா, எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
இன்னும் எல்லாம் லவ்லியப்பா.
நாங்க நாங்க மாலை மாலை போடு, மாலை போடு.
ஐயா, அடியதால் முடிந்தது.
இந்த மாலையாவது நலிக்குமோ நலிக்காதோ?
அதேதான் போடு.
என்னடா எவனை தட்டி கேட்கணும்?
ஐயா, எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
கால் மேல கால் போறாட்டா.
பாடுங்க பாடுங்க ஐயா. எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
மானம் கட்டவன் அடப்பாக்கால ஆண்ட மாட்ட கொடுத்த சூத்த அறுத்துடுவோம் பாரு.
ஐயா
ஓய், நாத்து நடும் பெண்களை சேர்த்து போட்டு
ஆ
மாமனா மச்சானா எடு வாழை அரு அவன்
ஐயா, எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
உக்கால போய் ஏத்துறான்.
எதுக்கு ஐயா?
என்ன
ஏறா
பையா கோயில் ரெண்டு ஒன்னே முக்கா
ஐயா
ஒன்னா பக்கம்
அம்மால
ஐயா எப்படிடா வாங்குறீங்க?
வாத்த ஓடணும் அண்ணாண்ட ஓடுறா கபடி
எப்படிடா வாங்குறீங்க? எப்படிடா வாங்குறீங்க? டேய் எப்படிடா வாங்குறீங்க?
அம்மால பேசாத வாய மூடு.
அடிக்குன்னு போறவன் நானு, என்ன அடிக்கிற?
உம்மா பேசாத பேச உட்கார் உட்கார் உட்கார். நான் சூத்திர கட்டியா வாய மூடு வாய மூடு சூத்த மூடு.
எப்படிடா வாங்குறீங்க? எப்படிடா வாங்குறீங்க?
டேய், உங்க அம்மா தான் உன்னை ஒரிஜினலா பெத்து போட்டா. பப்புனு வேஷம் ஆடுற எங்க அம்மா மானாவரியா புடிக்க கிடையாது. அரை குறை பாட்டு பாடுற, என்ன பாட்டு பாடுறன்னு ஜனத்துக்கு தெரியல.
தெரியல.
நோ பாட்டு பாடினா
ஐயா ஐயா அடிச்சாலும் அடிக்கையா, அடிச்சாலும் அடிக்கையா. வீடு எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
எங்கே போடா சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க.
எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா? எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா? எவ்வளவு பெரிய வீடு
கிட்ட வராத, வராத. ஏன் ஆயிர அப்ப அப்ப நான் மிரட்டலாம்.
இருக்கு ஐயா? இருக்கிறேன். இல்ல இல்ல, எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
லவுடி கப்பா வாத்தாடி உங்க அம்மா நீ சைக்கிள் விட்டு
நீங்க பேசுங்க ஐயா. ஐயா எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
போடா அப்படி அடியா லவுடி கப்பா.
எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
என்னது சொல்ல மாட்டாங்களா?
எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா? சொல்லுங்க ஐயா.
இரு மூச்சு வாங்குது.
எல்ஐசி பில்டிங்கே வீட்டு பாத்ரூம் ஆ வீடு எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
ஆ பாய் கரெக்டான பாயிண்ட் அதான், அதான் பாயிண்ட்.
எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
ஏய், அவன் கூட இந்த
எல்ஐசி பில்டிங்கு
வீட்டு பாத்ரூம்
அடி வாங்கியிருக்க மாட்டான் போலுக்குதுடா.
நான் நடக்கணும்.
பெரிய வீடு இருக்கு ஐயா?
அப்ப என் வீடு எல்ஐசி பில்டிங் என் வீட்டு பாத்ரூம் பண்ற.
எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்?
அப்ப என் கைய போடுறாங்க. உள்ள உள்ள வர எலுமிச்சை பழம் தேங்காய் ஒண்ணு வைக்கிறது கிடையாது.
நானா
ஊருக்காரங்க எடுத்தாந்து கொடுத்தா உன் பையனை ஏன் எடுத்து வைக்கிற?
அது போடுறா.
நான் எடுத்துருக்கீங்க.
அது என்ன பழக்கம்? அது என்ன பழக்கம்?
நான் எடுத்து போறீங்க.
நான் இல்ல ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது வாங்கி போறேன். அந்த முடிய வெட்டினா என்ன? மாட்டுக்காரன் ஊருக்கு தெரியணுமா? இது எங்கன்னா எங்கன்னா நல்லா இருக்குதா?
நாளைக்கு வீட்டா நாளைக்கு வீட்டுல பேசக்கூடாது. நாளைக்கு வெளியே வரணும், பேசவே கூடாது.
அழாத அழாத
ஐயா எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
அழாத எடை போடா. காலு காலு யாரு உம்மா பிடிப்பாளா? உம்மா பிடிப்பாளா?
அது தேங்காய் இருக்கும். அங்க பாரு டேய், தேங்காய் உண்மைதான்ப்பா.
சத்தியமா எங்க வாயில பூ வராது. போன வாரம்
மாமட்டு கோயில் இருக்கு.
காவணியாத்தூர் பக்கத்துல கல்யாணபுரம் நாடகம் கண்டன் கார் போடகம் தாடி வேஷக்காரும் கோழியை கடிச்சு போட்டுக்கிறாங்க.
ஆமா சொன்னாங்களே.
இந்த கோழி தடியை சுட்டு சாப்பிடலான்னு எடுத்து பையில வச்சுக்கிறான். மறாவது நாள் மழை, இந்த பேகை திறக்கவே இல்லை. என்னடா மறந்துட்டுக்கிறான். எறும்பு மொச்சில ஒரே கொட்டை புள்ள எறும்பு பேக மேல திறந்தா அந்த கோழி வாய ஆறு போய்
போய் தலையே
நீ சிரிக்கிறத பார்த்தா நான் போய் சொல்றேன்னு நான் போய் சொல்றேன்
அதான உண்மை.
அதான்
பொய் சொல்றேன்னு சொல்ல மாட்டாங்க. தடி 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 தடி
ஐயா நீங்க அடிச்சாலும் அடிங்க ஐயா, என்ன தவறா கூட பேசுங்க.
தடிய போடா. தனியில செம்பிளிக்கல நாத்து நாளைக்கு
எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
போய்க்கிறானாடா போய்க்கிறானாடா தாலிகளை அறக்கும். நாங்க நாங்கடா பாவம் பண்ணோம். ஆடு மேய்க்கிறவனும் மாடு மேய்க்கிறவனும் சம்சா விற்கிறவனும் பாப்புக்காடு விற்கிறவனும் ஐயோ இவங்களை கம்பெனில சேர்த்து நல்லா பாடு.
அவன் ஆசிரியர்
உங்களாலே சாவம். பாட்டு பாடுறான்னா வெளியே வரான். பொறி உண்டை பொறி உண்டை புடுறா காலை போடுறான்.
பிடிக்கிற பிடிக்கிற ஐயா.
இந்த பக்கம் வந்து புடி.
ஐயா மயிறு வாங்க ஒரு செமத்தியா
ஆனா காயில பேதி ஆகணும். புடுறா புடி.
எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
இதயத்துல வந்து அடைக்கிற
கூத்து போய் தூங்கட்டான் நினைக்கிறதுக்கு
ஏன் சிரிக்கிற?
அவளே கொட்டிக்கிறான்டா தலையில.
ஆட்டத்துக்கு அப்படியே குடிச்சு குடிச்சிடலாமான்னு
எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
புடி, அங்க புடி. ரோஜா பையா புடிடா.
பேசுங்க.
சரி குடுத்துரு.
பிடிக்கிற பிடிக்கிற
எல்ஐசி பில்டிங்
வீடு பாத்ரூம்
பாத்ரூம்
பேசுங்க பேசுங்க.
கம்பெனில என்ன வேஷம் ஆடுற?
இல்ல மன்னர் வேஷம் ஆடுற ஐயா.
மன்னர் வேஷம் ஆடுறேன். நான் என்ன வேஷம் ஆடுறேன்?
பப்புடு வேஷம் ஆடுற, பப்புடு வேஷம் ஆடுற,
என்ன பப்புன? அதான் என்ன பப்புனு?
பப்பன் சார் பப்பன் சார்.
இல்லப்பா நாங்க வாங்க சொல்லுங்க. என்ன வேஷம் ஆடுற?
கேவல பப்புடு வேஷம் ஆடுற.
கேவலம் பப்புனு வேஷம்.
எது எது வாடா வாடா அப்படி வாடா அப்படி
அவன் அடிக்கிறது,
அவன் பப்புனு வேஷக்காரன்பா.
வாடா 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 அப்படி வா அப்படி வா. கேவலம் கேவலம் கேவலம்
இல்ல பப்புடு sir, Pappu sir, Pappu sir, Pappu sir, Pappu Pappu sir, Pappu sir,
கிட்ட போவாத போவாத, உம்மா சூத்த கீச்சிருவான், போவாத.
கிட்ட வர ஏன் கிட்ட வருவ?
Pappu sir, Pappu sir,
ஏய்
Pappu sir, Pappu sir, Pappu sir, Pappu sir,
ஏன் கிட்ட வருவ? Pappan sir Pappan sir Pappan sir Pappan sir.
sir, Pappu sir.
Buffoon sir
அது அது
எப்படி கேப்பான் வாடா.
வாடா
கேவலம் கேவலம் பப்புன்னு வேஷம்.
கேவலம்.
எவ்வளவு பெரிய வீடு ஐயா?
Buffoon sir buffoon sir.
எவ்வளவு பெரிய வீடு ஐயா?
என்ன வேஷம்? மண்ணு வேஷம். நான் ஓ
பப்புடு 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 சார், பப்புடு சார்.
ஏய், எல்ஐசி பில்டிங் வீடு பாத்ரூம் தானே?
ஓ உன்னை யாருப்பா அடிக்க சொன்னா?
உன்னை யாருப்பா நான் ஒரு ஆளு உத வாங்க முடியாது. கடவுள் உன்னை தானாவே கோத்துறான். தவறுல எதனா கை வைக்க முடிஞ்சா போதும். ஆயா செத்துட்டாங்களே, வீட்டை தானே, வீட்டை தானே ஆயா செத்தாங்களே. தண்ணி ஊத்தி நல்லா கை சாவடி. எம்ஜி கார்டுல அவங்க ஆயாக்கு சிவன நாடகம் நல்லா பேசிச்சுமா. காலையில உங்க அப்பா போய் நல்லா இருக்கிற கேள்வி மேல தண்ணி ஊற்றி குளிர் வந்து சாவடிச்சு. அந்த எங்க மேல ஊத்தி சாவடிக்கலாம்டா.
ஐயா எவ்வளவு பெரிய வீடு ஐயா?
சொல்ல இருமச்சான். இவ்வளவு நேரம் பேசுறது பேச்சு இல்ல.
பேச்சு இல்ல.
இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொல்ல போறோம் பார், அதுலதான் என் உயிரே.
அவளோடு காத்திருக்கிறோம்.
ஓ எடியப்போ,
நீ அதுக்குதான் அழுகுற?
ஆனந்த கண்ணீர்ரா. என்ன நடக்குமோ?
ஐயா
என்ன உயிர் அழைச்சாங்க.
சந்தோஷம் தானே?
எல்ஐசி பில்டிங் அப்ப என் வீடு.
வீட்டு பாத்ரூம் எவ்வளவு பெரிய வீடு இருக்கும்?
ஏய் ஜாட்டில வாரி போய் உள்ள போடு.
எங்கிருந்து மாட்டிட்டு போறோம்.
நம்ம உயிரை நம்ம தான் காப்பாத்திக்கணும்.
எவ்வளவு பெரிய வீடு ஐயா?
முனையில போனாங்க.
ஐயா
ஓடிடு ஓடிடு ஓடிடு. இருப்பா, வாட்டமா உக்காந்தா தானே ஓடணும். ஐயோ எட்டப்பா கிட்ட வராத, வாங்க முடியாது. போன பாடு. எல்ஐசி பில்டிங் அந்த ஒரு வார்த்தை தாண்டா நெஞ்சு அடிக்கிற மாதிரி.
வீட்டு பாத்ரூம்
ஏய், நீயாவது பரவாயில்ல, ஒரு சாட்டியால் தான் ஆச்சு. நான் வேற ரெண்டு சாட்டியால் ஆச்சு.
உன்னை யாருப்பா மூத்திரம் வர மாதிரி
ஐயா, நீ என்ன பண்ண? அவன் தடுப்பா, அவன் தடுப்பா.
வராத மூத்திரத்தை கூட தானா வர வைப்பான் பாருங்க. ஐயா எடி போங்க.
எவ்வளவு பெரிய வீடு ஐயா?
இல்ல கூச்சமா தெரியும், எடி போங்க. எல்ஐசி பில்டிங் அப்ப என் வீடு.
வீட்டு பாத்ரூம் எவ்வளவு பெரிய வீடு?
ஒரு ஆளு உள்ள போனான்னு
முதல்ல
ஐயா, உக்காருங்க, உக்காருங்க.
எவனோ பின்னாடி தள்ளி விடுற மாதிரி இருக்குது. பின்னாடி தள்ளிட்டு எவனோ எனக்கு பின்னாடி தள்ளி விடுற மாதிரியே இருக்குது. கனவு வருது.
எவ்வளவு பெரிய வீடு ஐயா?
பின்னாடி போவாது, நீ செய்ய மாட்ட. முடியாது, இவன் கூட செஞ்சா கூட செய்ய மாட்டேன்.
சொல்லுங்க ஐயா.
எல்ஐசி
எல்ஐசி பில்டிங் வீடு பார்த்து
எடி எடி போனோம், நீ எடி போனோம். ஒரு ஆளு உள்ள போனோம்னா
போகணும்னா
போனா
இருப்பா, இருப்பா, அதுல தானே என் உயிரே தெரியுதா. ஒரு ஆளு நீ கிட்ட வா,
உள்ள போனோம்னா இங்கதான்
ஒரு ஆளு உள்ள போனோம்னா ஒரு ஆளு வெளியே
போகணும்னா வெளியே
நான் நான் ஒரு தாட்டி தானே அந்த பாடு
ஒண்ணுதான் ஒண்ணுதான் கையை பறிக்கவே கூடாது.
ஒண்ணுதான். கூட உதவாங்கத்த மொத்தம்
கூப்பிடுவாங்க.
என் சாமியா,
ஓ
என் ராஜா, என் அப்புனு வாடி பாப்பா சூத்த கீப்பா வாடா வாடா, ஏண்ட வாடா செவடியா பையனே.
ஓ ஏ வரமாட்டு போடா, வரமாட்டு போடா. அப்ப பாரு எத்தனை பருகிறான் பாரு.
நான் நானா ஒரு ஜாட்டில தான் ஆச்சு. வல்லாசிரியப்பா புது ரத்தம் துடிக்குதா? இன்னும் ஒரு ரெண்டு மாசம் போட்டோம் போட்டு போடும். வாப்பா வரமாட்டா.
வர முடியாது போடா, வர முடியாது போடா.
ஆ பையில குவாட்டர் பாட்டில் வச்சிருந்தே எவனோ
ஐயோ கோட்ரு கோட்ரு சோறு இல்லாத கூட உயிர் வாழ்ந்து நான் கோட்ரு. அதுதான் அதுதான்.
அம்மால அம்மால வெடி வச்சாங்க பாரு சர்ரட்டமா.
என்ன ஆடவ இருந்தா
ஏய் ஆட்டம் குட்டி முட்டை எப்பா கதை இல்ல சாமி.
அவன் தான் அடிக்கிறான், அவனுக்கு நீ ஒத்து ஊதுற, ஒத்து ஒத்து ஒத்து.
சும்மா சும்மா அடிக்காத, அட சும்மா சும்மா அடிக்காத, சூத்து நோவுது.
ஏய் வலிக்கிறா செய்யும்.
ஆளை பாரா
என்ன பூச்சி வாங்க? என்ன என்னடா பூச்சி வாங்குறியா? ஏன் வாங்குற?
வேலை அதிகமா
வாங்குறாங்க. கேட்ட கேள்வி என்ன பதில் சொன்னீங்க?
என்ன தப்பா நினைக்காதீங்க. எல்ஐசி தான் என் வீட்டு பாத்ரூம்ன்ற சொல்றவனுக்கு தான் புத்தி இல்லைன்னு கேக்குற கம்யூனிட்டி கொடுவா புத்தி இருக்காது.
எதுக்கு? யாரு
எல்ஐசி போல எனக்கு வீடு இருந்தா நான் ஏன் கூத்தாட வரப்போறேன்?
வீடு இருந்தா
இந்த கம்யூனிட்டி ஆண்ட உத வாங்க போறேன்.
உதவாங்க போற.
எங்கன்னா சோத்த தூக்கமா?
சொல்லு.
ஏகமான காலை வெய்ய.
ஏன்டா காலத்தாம கேட்க?
ஏன்னா ஒரு நாள் புதுசா வாங்கினா அது வயசு தெரியும்.
பதில் தெரியும்,
நான் வாங்கி வாங்கி மரத்து போய் கிடக்குது.
மத்து போகிறது தெரியாது.
ஆமாங்க.